சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி, உங்கள் கம்பெனியோட நேம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். இது கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஜெய் தமிழா டைமண்ட் கம்பி வேலிகள். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரிங்கிற இடத்துல இருந்து பெண்ணாகர் ரோட்டில் 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கோத்தனூருங்கிறத நம்ம கம்பெனி அமைஞ்சிருக்கு.
சார் இப்போ நம்ம கம்பெனியில் என்னென்னலாம் தயாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க சார்?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி வேலிகள், அதாவது டைமண்ட் கம்பி, முள்ளு கம்பி ரெண்டுமே நம்ம தயாரிச்சிட்டு இருக்கோம்.
சார் இப்போ இந்த டைமண்ட் கம்பி வேலிகளில் எத்தனை வகைகள் இருக்குது, என்னென்ன சைஸ் இருக்குது, என்ன திக்னஸில் இருக்குது சார்?
இது டைமண்ட் கம்பி வேலியில் பார்த்தீங்கன்னா கம்பியோடைய திக்னஸ்ஸு 2.5, இதுதான் திக்னஸ்ஸு. அதாவது அளவு பார்த்தீங்கன்னா டைமண்டோடைய அளவு 1 இன்ச்சு இருக்குது, 2 இன்ச்சு இருக்குது, 3 இன்ச்சு இருக்குது, 4 இன்ச்சு இருக்குது, 5 இன்ச்சு இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ அது நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுவோம். ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி, 10 அடி வரலுமே இருக்குது. 4 அடி வாங்கிக்கலாம், 10 அடி வரலுமே வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஒரு முள்ளு கம்பி பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி போட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கெல்லாம் பிடிச்சி ஏறாமல் இருக்கிறதுக்கு முள்ளு கம்பி வச்சு கட்டுவாங்க.
ம்
அது ரொம்ப செலவு அதிகமாகும். அதே முள்ளு கம்பி மட்டும் நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்குறோம், இல்லை நம்ம பெருசாக ஒரு ஏக்கர் கணக்கில் ஒரு இருக்குது, அதுக்கு வந்து பென்சிங் போடணும்னா டைமண்ட் கம்பி போகிறத விட முள்ளு கம்பி போட்டோம்னா ரொம்ப செலவு கம்மியாகும். அதுக்கு தான் முள்ளு கம்பி போடுறது.
சரிங்க சார். இப்போது எல்லாரும் இந்த இதை வந்து டீலர்ஷிப் எடுத்து செய்கிறாங்க.
சரி
இந்த பென்சிங் போடுறது, முள்ளு கம்பி எடுக்கிறது, இதெல்லாம் டீலர்ஷிப் எடுத்து செய்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் நீங்களே ஓன் மேனுஃபேக்சராக மாறிட்டீங்களே, என்ன காரணம்?
அதாவது நம்ம தனியாக சொந்தமாக தயாரிக்கிறது எதுக்காகனா மக்களுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்கலாம். அதாவது நம்ம ஒரு இன்னொருத்தர்கிட்ட வாங்கி பண்ணோம் அப்படின்னா அவங்க ஒரு லாபத்தை வச்சு தான் கொடுக்க முடியும்.
ம்
சொந்தமாக தயாரிக்கும் போது எல்லாரோட குறைஞ்ச விலையில கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொந்த தயாரிக்கிறோம். லைஃப் வரும்.
இப்போ எவ்வளவோ அந்த டைமண்ட் வேலிகள், முள் வேலிகள் மார்க்கெட்டில் இருக்குது.
சரிங்க.
இப்போ அதுக்கும் நம்ம தயாரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
அதாவது மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் கேரண்டின்னு யாருமே சொல்லலை.
ம்
நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கம்பி வேலி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 25 வருஷம் நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். 25 வருஷத்துக்குள்ள அது துருப்பிடிச்சி கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். யார் வாங்கியிருந்தாலும் சரி, பில்லு என்கிட்ட காட்டினீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
25 வருஷம்.
25 வருஷம் உத்தரவாதமாக கொடுக்குறோம்.
இதெல்லாம் நான் உண்மைதானா? 25 வருஷங்கிறது? ஏன்னா கடையை விட்டு வாங்கிட்டு வெளியே போயிட்டாங்கன்னாலே அது நாங்களே வாங்கி தான் விற்கிறோங்க, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
100% உண்மை. அதாவது கம்பி எங்ககிட்ட வாங்கி 25 வருஷத்துக்குள்ள துரு பிடிச்சு அதுவா அருந்து விழுந்துருச்சுன்னா நீங்க அதை ஒரு வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அப்படின்னா கம்பெனி நம்பருக்கு கண்டிப்பா ஃப்ரீயா கொடுத்துரும்.
சரிங்க சார்.
ம்
சார் இந்த டைமண்ட் வேலியில் என்னென்ன உயரத்தில் இருக்குது, என்னென்ன அளவு இருக்குது?
ம்
அதாவது ஒரு கை போறாப்புல இருக்குது, கை போக முடியாத அளவுக்கு இருக்குது, அந்த மாதிரி அந்த அளவுகளை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம். அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு ஹோல்ஸே இருக்கும். 1 இன்ச்சு ஹோல்ஸ்னா உள்ள இருந்து வெளியே பாம்பு இந்த சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ள தோட்டத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிறவங்க 1 இன்ச்சே யூஸ் பண்ண முடியும்.
ம்
அது பார்த்தீங்கன்னா வெயிட் கூட வரும். 1 இன்ச்சு யூஸ் பண்ணோமா வெயிட் கூட வரும். 2 இன்ச்சு யூஸ் பண்ணலாம், 3 இன்ச்சு இருக்கு, 4 இன்ச்சு இருக்கு. இந்த மாதிரி அளவு பெருசாக ஆக உங்களுக்கு வெயிட் கம்மியாக வரும். பாதுகாப்பாக இருக்கணும்னா நார்மலாக ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு யூஸ் பண்ணீங்கன்னா செலவும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும்.
சார் இப்போ ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை போடுறாங்க, அதுக்கு இதை பயன்படுத்தலாமா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாம். நீங்கள் முள்ளு கம்பியும் யூஸ் பண்ணிக்கலாம். செலவு ரொம்ப கம்மி. என்கிட்ட அமௌண்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற முள்ளு கம்பி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஆடு மாடு இந்தாண்ட இருந்து அந்தாண்ட போகாது. நம்ம தோட்டத்தை பாதுகாத்துக்கலாம், நம்ம பண்ணையை பாதுகாப்பு பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம பாம்பு கீரி இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே வருது அப்படிங்கிறவங்க டைமண்ட் கம்பி வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா பாதுகாப்பாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும்.
அதுலேயும் நம்ம சைஸை சுருக்கிக்கலாமா சார்?
கண்டிப்பாக பண்ணிக்கலாம். 1 இன்ச்சும் பண்ணிக்கலாம், 2 இன்ச்சும் பண்ணிக்கலாம்.
ம்
இதெல்லாம் நம்ம பண்ணணும். 1 இன்ச்சு 2 இன்ச்சு பண்ணுறது கொஞ்சம் வெயிட் கூட வரும்.
ம்.
4 இன்ச்சு 5 இன்ச்சு இப்போ அளவு பெருசாக ஆக வெயிட் கொஞ்சம் குறையும் நமக்கு.
சார், இப்போ உங்கள் பின்னாடிலாம் இருக்கிறது இது எத்தனை இன்ச்சு சார்? இப்போ ம் ம்
இது பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, 3 இன்ச்சு கம்பி. இதுதான் நார்மலாக எல்லாருமே கேட்குறது 3 இன்ச்சு தான் கேட்பாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு இதுதான் நார்மலானது. இதை விட சின்னதாக போட்டால் வெயிட் கூட வரும், பெருசாக போட்டோமா வெயிட் ரொம்ப ஹோல்ஸ் பெருசாக இருக்கும், கையவே விட்டு உள்ளே வர முடியும்.
ம் ம் ம்.
அதுக்காக இதுதான் நார்மல் 3 இன்ச்சு போட்டுக்கலாம்.
இதை விட நம்ம சுருக்கவும் பண்ணிக்கலாம்.
இதோட சுருக்கியும் பண்ணிக்கலாம், பெருசாகவும் பண்ணிக்கலாம்.
சார், மார்க்கெட்டில் எவ்வளவோ பிராண்ட்ஸ் இருக்குது.
ஆமாங்க.
இப்போ அதுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? விலையில் என்ன வித்தியாசம்? சர்வீஸில் என்ன வித்தியாசம்? அதை எனக்கு சொல்லிடுங்க சார்.
அதாவது தமிழ்நாட்டிலே யாருமே இன்னைக்கு வரலும் இந்த டைமண்ட் கம்பி வேலியில free delivery தமிழ்நாடு முழுவதும் கொடுத்ததே இல்லை. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதுமே உங்கள் என்னென்ன ஏரியா இருக்கோ தமிழ்நாடு ஃபுல்லாக அத்தனை மாவட்டத்துக்குமே free delivery தான். இன்னொன்று என்னென்னா யாருமே கிலோ 100 ரூபாய்க்கு டைமண்ட் வேலியும் முள்ளு கம்பியும் கொடுத்ததில்ல. நாங்கள் முள்ளு கம்பியும் 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம், டைமண்ட் வேலியும் கிலோ 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே, அதாவது 500 கிலோ 1000 கிலோ இந்த மாதிரி அதிகமாக வாங்கும் போது ரேட் குறையும், குறைச்சி கொடுப்போம்.
ம் ம். எத்தனை கிலோ வரைக்கும் வாங்கினா நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறீங்க?
நீங்கள் கம்மியாக ஒரு ரோல் வாங்கினாலும் free delivery தான்.
ம்.
100 அடிக்கு வாங்கிட்டீங்களாவே உங்களுக்கு free delivery தான், உங்கள் ஏரியாவுக்கு வந்துடும்.
சரிங்க சார். இப்போ இந்த ஒரு ரோல் மாதிரி வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த ரோல் வந்து எவ்வளவு நீளம் வரும் சார்? இப்போ எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நீளம் தான் வேணும் அப்படின்னா அதை எப்படி ஒரு ரோல் வந்து எவ்வளோ நீளம், நார்மலாக எவ்வளோ நீளம்?
அதாவது அதாவது ஒரு ரோலுன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம ஓட்டி வைக்கிறது 100 அடி, அதுதான் ஒரு ரோலுங்கிறது.
ம்.
அதாவது எனக்கு 100 அடி வேணாம், ஒரு 20 அடி 30 அடி வேணும் அப்படிங்கிறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணீங்கன்னா 30 அடிக்கு ஓட்டி நமக்கு அதை ரோலாக பண்ணி கொடுத்தோம். மற்றவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே ஒரு பண்ணை அமைப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பிளாட் வாங்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே அங்கங்கே ஒரு கம்பி வேலி முள்வேலி இருக்க தான் செய்யுது. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு ஒரு கால் பண்ணி பாருங்க, எல்லாரை விட பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணுவோம். கால் அட்டன் பண்ணுறதுக்குன்னே 2 பேர் வச்சுருக்கோம். நீங்கள் எல்லாரை விட விசாரித்து பார்த்தீங்கன்னா எல்லாரை விட நாங்கள் பெஸ்ட்டாக விலையை கம்மியாக பண்ணுவோம். நீங்கள் இப்போ எங்ககிட்ட கம்பி வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு ஒரு 4 வருஷம் கால் கழிச்சு கால் பண்ணீங்களாலும் எங்கள் கஸ்டமர் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி பாருங்கள், அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதுக்கான ஆன்சர் கொடுப்பாங்க.
சார், இப்போ அந்த கம்பி வேலி, டைமண்ட் வேலி இந்த ரெண்டையும் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் அனுப்புறீங்க?
சரி,
எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் உங்களால் அனுப்ப முடியும் சார்?
தமிழ்நாட்டில் எல்லா பகுதிக்குமே அனுப்புகிறோம். அதாவது ஒரு ரோலுங்கிறது 100 அடி லென்த் வரும். ஒரு ரோல் வாங்கிட்டீங்கன்னாவே உங்கள் பகுதிக்கு ஃப்ரீயாக, அதாவது நாங்கள் கொரியர் சார்ஜை இங்கேயே பே பண்ணி உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சிருவோம். நீ எடுத்தால் மட்டும் போதும், நாங்கள் இங்கேருந்து free delivery தான் பண்ணுறோம்.
அப்போ அவங்க போய் எடுத்தால் மட்டும் போதும். சரிங்க சார். இப்போ ஒரு ஏக்கருக்கு நாங்கள் வாங்குறோம்.
ம்.
அதுக்கு நீங்கள் எப்படி எங்களுக்கு அனுப்பி விடுவீங்க?
ஒரு ஏக்கருக்கு வாங்கினீங்கனாலும் free delivery தான்.
ம்
1000 கிலோவே வாங்கினீங்கனாலும் free delivery தான். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பகுதியிலேருந்து கால் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்களாலும் உங்கள் பகுதிக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். free delivery தான். நீங்கள் டெலிவரிக்கான அமௌண்ட்டு நீங்கள் கட்ட தேவையில்ல. மெட்டீரியலுக்கான
சார், அதே ஒரு கடையிலேருந்து நம்ம பொருளை எடுத்துகிட்டு போகணுன்னாலே அதே 5000 ரூபா கேட்பாங்களா சார்?
5000 ரூபாய் 6000 ரூபாய் சார்ஜ் ஆகும். வண்டி வாடகைலாம் ஆகும். நீங்கள் உங்கள் பகுதிக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே அனுப்புகிறோம். ஜெய் தமிழாவை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் பகுதிக்கு ஃப்ரீயாகவே வந்துடும்.
இதெல்லாம் அந்த வீடியோக்காக சொல்லலை, உண்மையிலே.
உண்மையாலுமே பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் இதுவும்.
ம்
அதுலேயும் அதே மாதிரி தான் பண்ணோம், இதுலேயும் அதே மாதிரி தான் பண்ணுறோம்.
ம் சார், ரைட்டு சார்.
ஒன்றும் பிரச்சனை.
பொருளோட குவாலிட்டி
பொருளுடைய குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 25 வருஷம் வரும். 25 வருஷத்துக்குள்ள அருந்து விழுந்துருச்சுன்னா நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு உத்தரவாதமாக கொடுக்குறோம்.
சார், எல்லாமே free delivery, விலை குறைவுன்னு சொல்லிட்டீங்க.
சரிங்க.
ஆனால் விலையை சொல்லவே இல்லை எனக்கு. நீங்கள் விலை வந்து என்னென்ன ப்ரைஸ்லலாம் கொடுக்குறீங்க சார்?
அதாவது நீங்கள் ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை இந்த மாதிரிலாம் பண்ண வச்சுருந்தீங்கன்னா சுற்றியும் தடுக்கிறதுக்கு நம்ம ஜெய் தமிழா கம்பி வேலிகள் கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும்.
ம்
இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து 3 இன்ச்சு ஹோல்ஸு.
ம்
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பூந்து அந்த பக்கம் வந்துடும்.
ம்
இதை விட நமக்கு சின்னதாக வேணும் அப்படின்னாலும் சரி, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 1 இன்ச்சு, ஒரு 2 விரல் சைஸு இந்த மாதிரி கூட ஹோல்ஸ் நம்ம குறைச்சும் ஓட்டிக்கலாம்.
ம் ம் ம்
3 இன்ச்சு ஓட்டினீங்களாலும் கிலோ 100 ரூபா தான். அதே 1 இன்ச்சு ஓட்டினீங்கனாலும் ஓட்டி கொடுக்க சொன்னாலும் கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான்.
ம்
ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4 அடி வாங்கினாலும் 100 ரூபா தான். 10 அடி வரலும், 4 அடியிலேருந்து 10 அடியில் வரலும் எந்த ஹைட்டு வாங்கினாலும் கேஜி 100 ரூபாய் தான். யாருமே கொடுக்க முடியாத விலை 100 ரூபாய் கொடுக்குறோம். 100 ரூபாய்க்கு கிலோ கொடுக்குறோம்.
சார், டைமண்ட் வேலி விலை சொல்லிட்டீங்க.
சரிங்க.
இந்த முள் வேலி என்ன விலை சார்?
டைம் வேலியில் ஒரு பேச்சு, முள்வேலியில் ஒரு பேச்சு இல்லை. அங்கே ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு இல்லை. அதுவும் கிலோ 100 ரூபாய் தான், இதுவும் கிலோ 100 ரூபாய் தான்.
ம் ம் இதுவும் free delivery உண்டா?
இதுவும் free delivery உண்டு. இதுவும் 1 கிலோ 2 கிலோ வாங்கினீங்கன்னா free delivery தான்.
ம்
தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery இருக்கு.
சார், இப்போ எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே கேள்வி தான், ஒரு 3 சென்ட் இடமோ ஒரு 5 சென்ட் இடமோ ஒரு 10 சென்ட் இடமோ வாங்குறாங்க, ஒரு ஆட்டு பண்ணையோ கோழி பண்ணையோ போடணும்னு நினைக்கிறாங்க.
சரிங்க சரிங்க
அதுக்கு பாதுகாப்பாக அந்த பென்சிங் வேலி போடுவாங்க, டைமண்ட் வேலி.
சரிங்க.
இப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி என்னென்னா, ஒரு 5 சென்ட் இடத்துக்கு நான் போடணும்னா என்ன சார் செலவாகும்?
நீங்கள் ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி ஒரு பண்ணை அமைச்சாவோ இல்லை ஒரு பிளாட் வாங்கி ஒரு 5 சென்ட் நம்ம வாங்கியிருக்கனாவோ 5 அடி 8ல் டைமண்ட் கம்பி வேலி 3 இன்ச்சு ஹோல்ஸ் இருக்கிறதா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஒரு 5 சென்ட் நிலத்துக்கு சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வரும். 150 அடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 85 kilo வரும். ஒரு கிலோ 100 ரூபா ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 8,000க்குள்ள நம்ம சுற்றி வர fencing போட்டுக்கலாம். உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். ஆடு மாடு இந்த பக்கம் அந்த பக்கம் போகாது. கீரி கோழி இந்த மாதிரி அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வராது. உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோட ஜெய் தமிழா fencing வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சிசிடிவி கேமரா இருக்கிற மாதிரி பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அதாவது சுவர் போடுற மாதிரி தான் இதுவும். இந்த டைமண்ட் கம்பி வேலி போட்டிங்கன்னா 25 வருஷம் உங்களுக்கு உத்தரவாதமாக வரும். நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை விட ஃப்ரீ டெலிவரியும் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக Mettur super service courier office எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் ஃப்ரீ டெலிவரியாகவும் கொடுக்குறோம். கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம 5 சென்ட் நிலத்தை சுற்று வர செங்கல் சுவர் கட்டி ரெண்டு பக்கம் பூசி கிளியராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக 10 லட்ச ரூபா ஆயிரும். அதே நம்ம ஜெய் தமிழா fencing யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 to 12க்குள்ளே முடிச்சிடலாம். 12,000த்தில் முடிச்சிடலாம். உங்களுக்கு செலவு மிச்சம், இது பாதுகாப்பாகவும் இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும். யாரும் கொடுக்க முடியாத விலையில நாங்கள் கொடுக்குறோம். யாருமே கொடுக்க முடியாத குவாலிட்டியை இந்த ஜெய் தமிழா நிறுவனம் கொடுக்குது. இதை யாரும் இனிமேலும் பண்ண முடியாது, இதுக்கப்புறமும் பண்ண முடியாது, இதுக்கு முன்னாடியும் யாரும் பண்ணலை. நீங்கள் எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. நல்லா 25 வருஷம் உத்தரவாதத்தோடு வாங்கிக்கலாம். 25 வருஷத்துக்குள்ள அருந்து விழுந்துட்டாவோ உடைச்சா கம்பி உடையுதுனாவோ நீங்கள் எடுத்துட்டு வாங்க, ஃப்ரீயாக நாங்கள் வந்து உங்களுக்கு போட்டே தரோம்.
சார், இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பென்சிங் டைமண்ட் வேலியோ முள் வேலியோ வேணும்னு நினைக்கிறவங்க உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
ஓகே, சரி.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார்.
எங்கள் நம்பர் பார்த்தீங்கன்னா 9043897857. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9042897857. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அட்டன் பண்ணுவாங்க. பேசிட்டு ஜிபே ஃபோன்பே பண்ணிட்டீங்களா நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் free delivery பண்ணிடுவோம். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே முள் கம்பி வேலிகளோ டைமண்ட் கம்பியோ இருக்குது. எல்லாரை விட நாங்கள் 10 ரூபா உங்களுக்கு குறைச்சி தான் கொடுப்போம். அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery யாருமே கொடுத்ததில்ல. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் கொடுங்க, நம்பிக்கையாக கொடுங்க, நம்பிக்கையாக வாங்கிக்கோங்க. நன்றி.